தமிழ்நாடு அரசு சர்வதிகாரமாக இதை தடுப்பதற்கான பல முயற்சிகள் இறங்கியதை அடுத்து நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு ஹைகோர்ட்ல, சுப்ரீம் கோர்ட்ல இரண்டு இடத்திலும் கூட எமர்ஜென்சியா நாம ரிட் பெட்டிஷன் போட்டு போயிருக்கோம்.
யார் தடை போட்டா, எங்க ஆர்டரு, அதெல்லாம் தெரியாது.
ம்.
வாய் வழியா சொன்னாங்க.
ஆ.
டேய், வாய் வழியா தான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா யார் சொன்னா என்ன சொன்னான்னு அதுக்கு ஒரு ஆதாரம் இருக்கும்ல. சரி, ஒரு ஃபோன் கால் இருக்குதா, இல்ல அந்த ஆபீசர் இப்படி சொன்னார் அப்படின்னு ஒரு ரெக்கார்டு இருக்குதா?
இல்ல நானும் பாத்துட்டேங்க, பல்லு படாம வாய் வலின்னு தப்பு தப்பாவே பேசுறாருங்க. நீ- நீங்களும் அது ஆமோதிக்கிறது நான் ரொம்ப வன்மையா கண்டிக்கிறேன்.
ஏங்க ஏங்க இவங்க கூட வாய் விட்டா இப்படிதாங்க நடக்கும்.
சரி, சரிதாங்க, தப்பு தப்பே புரியுது எனக்கு, கேக்குது எனக்கு. சரிதானே?
சரி,
தமிழக அரசு இந்த விவகாரத்துல தவறுக்கு மேல் தவறு செய்து கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவருக்கு தெரிந்து நடக்கிறதா தெரியாமல் நடக்கிறதா என்று தெரியவில்லை. பெரும்பான்மை மக்களுடைய அதிருப்தியை சம்பாதித்துக் கொள்ளாதீர்கள். ஜெய் ஸ்ரீராம்.
இல்ல
ஒரு பழமொழி சொல்லல, கேன பையன் ஊர்ல கிறுக்கு பையன் நாட்டாமேன்னு, அந்த மாதிரி தானே இவங்களா? ஆ?
ஐயோ ஓவரா போறியா நீ?
ஆ? ஆ?
ரொம்ப ஓவரா தான் போற.
ஆ? தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா பூஜை பண்றதுக்கு அன்னதானம் பண்றதுக்கு தமிழ்நாடு தடை விதிச்சிருக்கியா தெரியுமா?
ஏய்,
தினமலர்கார செய்தி போட்டிருக்கான். காலையில் நியூஸ் பார்த்து தான் வரேன் நானு, தெரியுமா?
நீ நீ ஃபர்ஸ்ட் தினமலர் தினமலரை பாக்குறது நிப்பாட்டு.
அது தினமும் தினமலர் தான் படிக்கிறேன் நானு.
தின நீ தினமலரை பாக்குறது நிப்பாட்டு, வாழ்க்கை நல்லா இருப்ப. காலைல எழுந்தா நீ என்ன சொல்லுவ?
காலைல இருந்துச்சுன்னா நாலு பேருக்கு ஒரு குட் மார்னிங் சொல்லுவேன்.
அந்த ஊர்ல என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
வந்து என்ன பண்ணுவாங்க?
காலைல எழுந்துச்சு என்ன பண்ணுவான்?
ஆ
ராம் ராம் பாய், ராம் ராம் ஜி பாய், ராம் ராம்.
ஆ அப்படிதான் சொல்லுவானா?
இதுதான் காலைல எந்திரிச்சா ராம் ராம், விடிஞ்சா தூங்குனா எல்லாம் ராம் ராம். மோடிக்கு அவ்வளவு மதிப்பு மரியாதை கொடுத்தாங்க. எதுக்கு தெரியுமா?
எதுக்கு கொடுத்தாங்க? ஆ ஆ ஓ
எப்பவுமே உள்ளூர்ல இருக்கிறவங்க வெளியூர் ஆட்டக்காரன் வந்தா மதிப்பு கொடுப்பாங்க. ஒருத்தன் உண்டு, அபிராம் தாஸ்னு எவனோ ஒருத்தன், இந்த இடிச்சதுல எல்லாம் பெரிய சம் பெரிய ஒரு ஒரு திருட்டு பையன், கிரிமினல்.
ஆ ஆ ஓகே ஆ ம் ஆ
அவன் என்ன தெரியுமா சொன்னான்? தொண்ணூத்தெட்டு பெர்சன்டேஜ் இந்த நாட்டுல முட்டா பயலுக தான், ரெண்டு மூணு பெர்சன்டேஜ் பேர் தான் புத்திசாலிங்க.
ம் அப்படியா? ஏ
அவனு கூட நம்ம முட்டாளா வாழ்றது ரொம்ப கஷ்டம்.
ஓ
அதுக்கு பதில் முட்டாளங்களை தொண்ணூத்தி எட்டு பெர்சன்ட் முட்டாளுக்கு தலைவன் ஆகிறது ரொம்ப நல்லதுன்னு.
ஓ
இப்ப புரியுதா? நம்ம தலைவர் லிஸ்ட் எல்லாம் எடுத்து பாரு.
அயோத்திக்கு போலங்க, ரஜினிகாந்த் போயிருக்காரு, தனுஷ் எல்லாம் போயிருக்காப்ல.
ஆஹ்
அவங்க தமிழ்நாட்டுல தான் இருப்ப நடம் முடிச்சு காஞ்சிபுரத்துல உட்காந்து பாத்துட்டு இருக்கிறாங்க தெரியுமா உனக்கு?
அதாவது அண்ணாமலைக்கு பெர்ஃபார்மன்ஸ் பத்தல, நீ கலவரம் செய்யறதுக்கு தூண்டுறதுக்குலாம் சரியான இல்ல.
ஓ
அந்த நிர்மலா அம்மாவை பாரு எப்படி பேசுறாங்க பாரு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
ஜெய் ஸ்ரீராம்.
என்ன கத்திக்கிட்டு இருக்கிற? என்னாச்சு உனக்கு?
ஏய், ராம்கி பாடி இன்னைக்கு பிறந்துருச்சு.
பாடி பிறந்துருச்சா? என்னையா சொல்ற, புதுசா இருக்கு.
ஆமாயா,
பாடினா போயிரும்ல, பாடி பிறக்குமா?
ராம்கி பாடியா ஐநூறு வருஷமா தோண்டி எடுத்து மறுபடியும் அம்மா பிறக்க வச்சிருக்கானுங்க.
தோண்டி எடுத்து பிறந்திருக்கு இப்ப. ஓ இப்ப ராம்கி பாடி பிறந்துருச்சு,
ஆமா ஆமா, ராம்கி பாடி பிறந்துச்சு. இந்தியா, புது இந்தியா பிறந்துருச்சு.
புது இந்தியா பிறந்துருச்சா?
அது யாருக்கு தடவை பிறந்துருச்சு. எத்தனை தடவை பெத்து போட்டாலும் அதே கலர்ல அதே மாதிரி இந்தியா தான் பிறந்து, காவி கலர்ல. ஆமா, ராம்கி பாடி பிறந்துச்சு.
இப்ப நாடு சுபிச்சமாயிருச்சு.
நாடு ஒரு நிமிஷம் போறேன் பாரு, டாலர் ரேட்டு போறேன்.
டாலர் ரேட்டு ஓ ராமர்கள் திறந்துட்டானே குறைஞ்சிரும் டக்குன்னு.
ஒரு டாலரு ஐம்பது ரூபாய்க்கு வந்திருக்கும்.
கை ப கையெல்லாம் நடுங்குது பாரு.
ஜெய் ஸ்ரீராம்.
ஓ ஜெய் ஸ்ரீராம் சொல்லியாச்சு. ஓகே. இனியா குறைஞ்சிருச்சா?
இல்லையா? அப்படிதான் இருக்கு.
அப்படியே தான் இருக்குதா? இது கொஞ்ச நேரம் பொறுத்து பாப்போம், பெட்ரோல் டீசலோட குறைஞ்சிரும்.
கொஞ்சம் பொறு. இல்ல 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 எனக்கு தெரியும்.
ஆ
ஜெய் ஸ்ரீராம்,
நீ வாட்சை காப்பாத்திக்க பாக்குற, போனெல்லாம் காப்பாத்திக்கிற, என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
ஜெய் ஸ்ரீராம். டேய் ஜெய் ஸ்ரீராம்னு சொன்னாலே எதையோ பறிக்க போறான்னு அர்த்தம்டா.
பறிக்க போறாங்கன்னு அர்த்தமா?
ராமர் கோயில் கட்டிட்டானுங்களா என்ன, நம்மள்ட்ட இருந்து ஏதோ உருவ போறானுங்க.
ஆமா
மூணு மாசம் எலெக்ஷன் வேற வருதா, அவ்வளவுதான் பிளான் பண்ணிட்டானுங்க.
ஆமா. ஆ
ஸ்கெட்ச் இந்த தடவை புல்வாமாலாம் இல்ல, அவங்கள எத்தனை தடவை தான் கொல்றது.
ஆ
ஆ அது வேற அம்பலமாயிருச்சு. அவங்க கவர்னரே ஒரு தடவை திட்டாரா, இந்த தடவை என்ன செஞ்சானுவ, ரொம்ப நாளா ஒளிச்சு வச்சிருந்த போன போஸ்ட்ல சொன்னோமே, உனக்கு சிக்கி சின்ன பின்னமாய் இருக்கிறனால இந்த பெட்டி உனக்கு உதவுனான்னு சொன்னல, அது என்ன பெட்டினா ராமர் பாடி பெட்டி தான்.
ஆமா. ம் ஆ ஒரு பெட்டி. ஆமா. ராமர் கி பாடி, ராம் கி பாடி பாடி.
போட்டியை தூக்கிட்டானுங்க, கோயிலை கட்ட ஆரம்பிச்சானுங்க.
ஆ ஆ
அதுல சூத்திரரு பிராமணரு சங்கராச்சாரியன்னு ஒரு உழப்பு உழப்பி மொத்த இந்தியாவையும் ராமருக்கு பாடியில செட்டில் பண்ணிட்டானுங்க.
ஆ ஆ ராம் கி பாடி செட்டில் ஆயிட்டாங்க.
ஆமா, இப்போ வந்து அவனும் நேக்கா இருக்கணும், நாம தான் முட்டா மாதிரி அதை போய் கூவிட்டு இருக்கோம்.
ஆ
இது எல்லா இடத்துலயும் எடுபடும், நம்ம ஊர்ல எடுபடுமா?
ஆ நீ ஏன் சொல்ற? தமிழ்நாடு எவ்வளவு ராம ஜென்ம பூமி ராமர் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கு தெரியுமா? தினமலர் கார்டெல்லாம் பார்த்தேன், இவ்வளவு சிறப்பா பேசியிருந்தாங்க தெரியுமா?
என்ன எந்த எதை பார்த்தா
அதுக்கு ஏன் கேட்ட உடனே இருமுற? தினமலர் கார்டு தான் ஏன் பார்த்தேன். என்ன தெரியுமா?
இது
தினமலர் தமிழ்நாட்டின் உண்மையின் உரைக்கல் அவரு. உண்மையின் உரைகள் தெரியாதா?
என் வாயில ஏதாவது வந்துடும்.
ஏன் அது உண்மையின் உரைகள் தாயா? அந்த போஸ்ட் நானே பார்த்தேன் தெரியுமா?
ஐயோ என்ன பார்த்தீங்க?
எவ்வளவு பூரிப்பா இருந்துச்சு தெரியுமா எனக்கு அது.
பூரிப்பா இருந்துச்சா?
ஆமா,
உன் வாயில பூரியை கொடுத்துருப்பாங்கய்யா, நீ வேற.
என்ன தெரியுமாவா பாரு, இப்ப ராமர் கோவில் திறந்துட்டாங்க, சரி ராம்கி பாடி திறந்துட்டாங்க சரிதானே?
ஆ ஆ ஆ
அந்த ராம்கி பாடிக்காக பாருங்க, வட மாநிலம் எல்லா புறம் லீவ் விட்டுருக்காங்க, ஏகப்பட்ட மாநிலம் லீவ் விட்டுருக்காங்க, அரை நாள் ஒரு நாள் அது இதுன்னு.
ஆ டேய் காலைல எழுந்தா காலைல எழுந்தா நீ என்ன சொல்லுவ?
தமிழ்நாட்டுக்கு லீவ் விடணும்லப்பா. தமிழ்நாட்டுல பக்தர்கள் எதிர்பார்க்கறாங்க தெரியுமா? காலைல இருந்துச்சுன்னா நாலு பேருக்கு ஒரு குட் மார்னிங் சொல்லுவேன்.
ஆ, அந்த ஊர்ல என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
என்ன பண்ணுவாங்க?
காலைல எழுந்துச்சு என்ன பண்ணுவான்?
ஆ
ராம் ராம் பாய், ராம் ராம் ஜி பாய், ராம் ராம்.
அப்படிதான் சொல்லுவானா?
இதுதான் காலைல எந்திரிச்சா ராம் ராம், விடிஞ்சா தூங்குனா எல்லாம் ராம் ராம்.
ஓ
இடைக்கடல மா பேன் அப்படின்னு கெட்ட வார்த்தையும் பேச போனார், அது வேற, புரியுதா?
ஓகே. ஆ ராம், எதுக்கு எடுத்தாலும் ராம்.
இடையில கூடவே ராம் ராம் ராம்னு. ஸோ ராம் ராம்ங்கிற ஊருனுக்கு தான் அதெல்லாம்.
ஓ
நம்மள மாதிரி காலையில எந்திரிச்சா வணக்கம் குட் மார்னிங் சொல்ற அறிவு உள்ளவனுங்களா லீவ் தேவையில்லை, அவசியமே இல்லை.
ஆ ஆ லீவ் தேவையில்லையா? ஆனா பக்தர்கள் எதிர்பார்க்கறான்னு போட்டிருந்தாங்களாங்க.
பக்தாளா? யாரா பக்தாளு?
ஆமா, எனக்கு தெரிஞ்சு modi வந்தார் பாத்தீங்களா தமிழ்நாட்டுக்கு, எவ்வளவு கூட்டம் வந்துச்சு தெரியுமா?
அம்மா நிறைய பேர் லவ் யூலாம் விட்டாங்களே அவள், அதுதானே.
ஸ்ரீரங்கம் கோயில்ல எவ்வளவு கூட்டம் தெரியுமா? அதெல்லாம் ஆமா, நெத்தியில பாத்தீங்கன்னா வடகலையா தென்கலையான்னு தெரியல, ஏதோ போட்டு வச்சிருந்தாங்க. மாமைக்கள் மடிசாரெல்லாம் கட்டிட்டு வந்து டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க.
அதெல்லாம் விட்டுருங்க.
ஆ
modi க்கு அவ்வளவு மதிப்பு மரியாதை கொடுத்தாங்க, எதுக்கு தெரியுமா?
எதுக்கு கொடுத்தாங்க? ஆ ஆ ஓ ஒரு வெளியூர் ஆட்டக்காரரா அவரு?
எப்பவுமே உள்ளூர்ல இருக்கிறவங்க வெளியூர் ஆட்டக்காரன் வந்தா மதிப்பு கொடுப்பாங்க. அந்த அடிப்படையில. ஆமா, அவர் வெளியூர் ஆட்டக்காரரு, இவங்க உள்ளூர் ஆட்டக்காரங்க.
ஆ உள்ளூர் ஆட்டக்காரங்க. ஆ
ஆமா, அந்த இது இருக்கும்ல மரியாதை, அதனால அப்படி கொடுத்துருப்பாங்க.
ஆமா,
அது போக இந்த லீவு கீவுலாம் நம்ம நம்ம தமிழ்நாடுக்கு ஆகாது.
நம்ம ஊர்ல கிடையாது.
இது பகுத்தறிவு உள்ள மாநிலையா. இங்க எதுக்கியா ராமர் கோயில் இல்ல வேற நீ எந்த கோயிலாலும் கெட்டு கெட்டு பூஜை பண்ணி சந்தோஷமா இரு.
ஓ ஆ
அதுக்காண்டி கவர்மெண்ட்லாம் லீவ் விட்டுட்டு இருக்க முடியாது, சரியா?
ஓகே ரைட்.
கவர்மெண்ட் அதை வேலையா செய்யும், தான் பணியை செய்யும். இப்ப மட்டும் இவன் லீவ் விட்டானுங்க, என்ன தெரியுமா உனக்கு?
என்ன விஷயம்?
ஆஹ் இன்னைக்கு லீவ் விட்டுட்டு ஆஃப் டே லீவ் விட்டுட்டு ஜனவரி இருபத்தாறாம் தேதி குடியரசு நாள், அன்னைக்கு ஆஃப் டே வேலை வச்சிருக்கானுங்க.
ம். ஆ. ஆமா. ஓ, இப்படி பண்றாங்களா?
ஆமா, இங்கிட்ட ஒரு ஆஃப் லீவ் கொடுத்துட்டு என்னைக்கு கை வச்சிருக்கானோ குடியரசு தினம் அதுல கை வச்சிருக்கானுங்க பாரு.
அடி கை வச்சிட்டாங்க. சரி ரைட்டுயா, அதை விடு.
குடியரசு தினம். ம்
பாரு, பக்தர்கள் எதிர்பார்க்கறாங்க, எதிர்பார்க்கல ஒரு பக்கம்.
ம் என்ன பண்ணிச்சான்?
தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுதுன்னு தெரியுமா உனக்கு? பாருங்க, ராமர் கோயில் அந்த ராம்கி பாட திறக்கிறாங்க இன்னைக்கு.
ஆ
தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா பூஜை பண்றதுக்கு அன்னதானம் பண்றதுக்கு தமிழ்நாடு தடை விதிச்சிருக்கியா தெரியுமா?
ஏய்
தினமலர்கார செய்தி போட்டிருக்கான். காலையில் நியூஸ் பார்த்து தான் வரேன் நானு, தெரியுமா?
நீ நீ ஃபர்ஸ்ட் தினமலர் தினமலரை பாக்குறது நிப்பாட்டு.
அது தினமும் தினமலர் தான் படிக்கிறேன் நானு.
தின நீ தினமலரை பாக்குறது நிப்பாட்டு, வாழ்க்கை நல்லா இருப்ப.
என்னையா சொல்ற?
ஆமையா,
அவன் தான் நமக்கு நல்ல நல்ல செய்தியில கொண்டு வந்து சேர்க்கிறான் நமக்கு.
அவன் நல்ல நல்ல செய்திய, நல்ல நல்ல விஷத்தை, நல்ல நல்ல அப்படியே விஷத்தை அப்படியே டோப்பா கலந்துருப்பான்.
ஆஹ்
நம்மளையும் பக்தர்ன்றான் அந்த நேரத்துல.
அப்படியா?
நம்மள பக்தர்மா.
ஏங்க வெறும் அவரை மட்டும் குறை சொல்லாதீங்க.
ஆ
அந்த போஸ்டர் பார்த்துட்டு ஷேர் பண்ணிருக்காரு, யார் பண்ணிருக்காங்க தெரியுமா?
யார் பண்ணிருக்கா?
நம்ம ஒன்றிய நிதியமைச்சர் nirmala sitharaman, தென்களை நாம போட்டிருப்பாங்க தெரியும்ல, அவங்க ஷேர் பண்ணிருக்கிறாங்க.
ஆ இந்தா
நீயா எதுக்கு இதெல்லாம் கொடுக்குற? என்னது இது? ஏ இடி சம்மன் மாதிரியே இருக்குது.
ஏடி சம்மன் எதுக்குன்னு தெரியுமா?
ஆ எதுக்கு?
nirmala sitharaman மரியாதையே இல்லாம பேசுற.
சரி, மாண்புமிகு மாண்புமிகு nirmala sitharaman சொல்லிக்கிறாங்க.
அதெல்லாம் வேண்டாம், ஒரு ஐம்பது லட்சத்துக்கு கூட ஏடி சம்மன்லாம் திரும்பி போயிடும்.
ஆ என்னையா சொல்ற?
அவன கதை அப்படிதான்.
அவங்க இப்படிதானா?
சரியா? அப்படிதான். நீ nirmala sitharaman பயப்படாத.
ஓ ஆ ஓ
ஐம்பது லட்சம் கையில வச்சுட்டு போதும், காசு இருந்தா போதும். ஈடியும் சமாளிக்கலாம், மோடியும் சமாளிக்கலாம், எல்லாத்தையும் சமாளிக்கலாம்.
நம்மள வச்சிடலாம்.
அப்படிதான் அவனை காசுக்கு அளப்பத்த பயலுவ விடு.
சரி ரைட்டு. சரி, ஈடு ஒரு பக்கம் இருக்கட்டும், போட்டிருக்கிறாங்க.
ம் ம் ஆ
பொய்யா இருந்தா போடுவாங்களா? நிதியமைச்சர் வேற, அவங்க அவ்வளவு பெரிய பதவியில இருக்கிறாங்க தெரியுமில்ல, எப்படி பொய் செய்தியை பரப்புவாங்க அவங்க? ஆ
அதாவது வாழ்க்கையில ரொம்ப பெரிய பதவியில இருக்கங்கிறதுக்காண்டி புத்திசாலி இருக்கணும்னு அவசியம் இல்லை.
ஆ என்னையா சொல்ற?
ஐயோ, இந்த இந்த ராமர் கோயில் இந்த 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 விஷயத்துல ஒருத்தன் உண்டு, அபிராம் தாஸ்னு எவனோ ஒருத்தன் இந்த இடிச்சதுலலாம் பெரிய சம் பெரிய ஒரு ஒரு திருட்டு பையன், கிரிமினல்.
ஆ ஆ ஆ ஓகே. ஆ ம் ஆ
அவன் என்னதம்மா சொன்னான், தொண்ணூத்தெட்டு பெர்சன்டேஜ் இந்த நாட்டில் முட்டா பயலுவ தான், ரெண்டு மூணு பெர்சன்டேஜ் பேர் தான் புத்திசாலிங்க.
ம் அப்படியா? ஏ
அவனு கூட நம்ம முட்டாளா வாழ்றது ரொம்ப கஷ்டம்.
ஓ
அதுக்கு பதில் முட்டாளங்களை தொண்ணூத்தெட்டு பெர்சன்ட் முட்டாளுக்கு தலைவனாகிறது ரொம்ப நல்லதுன்னு.
ஓ
இப்போ புரியுதா? நம்ம தலைவர் லிஸ்ட்லாம் எடுத்துப்பாரு, அவங்க அடிச்சு விடுற டைலாக்லாம் எடுத்துப்பாரு. modi, nirmala sitharaman, annamalai, இன்னும் ஏகப்பட்ட, ஆமா, இவனெல்லாம் பாரு, இவங்க தொண்ணூத்தெட்டு பெர்சன்டேஜ் முட்டாளா நினைச்சு அவங்களுக்கு தலைவங்களா இவன் சுத்திட்டு இருக்கானுங்க.
நம்ம எச் ராஜா இருக்கா அவருக்கு? ஆ ஆ ஓ
இப்போ அவங்கெல்லாம் வந்து இப்படி பரப்புறது வந்து பெரிய ஆச்சரியப்படக்கூடிய விஷயமே இல்லை.
இந்த ஒரு பழமொழி சொல்லல, கேன பையன் ஊர்ல கிறுக்கு பையன் நாட்டாமேன்னு, அந்த மாதிரி தானே இதுங்களா? ஆ ஆ ஆ அப்ப பழமொழி சொல்லுவாங்க இல்லையா?
ஐயோ, ஓவரா போறியா நீ? ரொம்ப ஓவரா தான் போற.
அந்த பழமொழி சொன்னேன் நானு, அத சரிதானே?
இந்தா இது ஸ்வேர்.
நான் பழமொழி ஏன் நான் நீ சொன்னேன், பழமொழி சொன்னேன், அவ்வளவுதான்.
இந்தா, ஏ எனக்கு இவருக்கு எந்த சம்மந்தம் இல்லைங்க.
சரிதானே? நான் பழமொழி தான் சொன்னேன் நானு, சரிதானே? சரி, அந்த மாதிரி நிதியமைச்சர் போட்டிருக்கிறாங்க, உண்மையெல்லாம் போடுவாங்களா அவங்க?
சரி சொல்லிட்டேன்.
அதுக்கு பதில் சொல்லி பார்க்கலாம்.
ஆ ஐயோ, அது ஃபேக்கியா?
அது என்ன பேசிட்டு இருக்க?
என்ன தடை போட்டிருக்காங்க? ஒரு தடையும் இல்லை. ஏதோ ஒரு கோயிலில் வந்து எல்இடி ஸ்கிரீன் வச்சு ஒளிபரப்பு போடுவாங்க.
ஆ
எல்இடி ஸ்கிரீன் வந்து வைக்கிறதுக்கு முன்னாடி பெர்மிஷன் வாங்கல.
ஆ
பெர்மிஷன் வாங்கலன்ட்டு போலீஸ் என்ன சொல்லிச்சு, எப்பா நீ பெர்மிஷன் வாங்கல, இதை வைக்க முடியாதுன்னு.
ஆ ஆ
அவ்வளவுதான், லைவ் தடை.
ஆ
அதாவது ராமர் கோயில் நிகழ்ச்சியை லைவாக நிழலிட தடை அப்படின்னு.
ஐயோ, ஆமாங்க, பக்தர்கள் பாக்கணும்லங்க, எவ்வளவு ஆவலோட இருக்கிறாங்க தெரியுமா?
இவ்வளோண்டு விஷயத்த இவ்வளவு பெருசாக்கிறது, இவ்வளோண்டு விஷயத்த இவ்வளவு பெருசாக்கிறது எதுக்கு அப்படின்னா, அப்பதான் எல்லாரும் கான்சன்ட்ரேஷன் பண்ணுவோம்.
எதுக்கு?
தமிழ்நாட்டுல இந்த மாதிரி கலவரமே ராம இருக்கு. டேய் நாமெல்லாம் இந்து, நம்ம ராமர் கோயில நம்மளே பார்க்க விடாம பாரு திமுக தடை பண்ணுது, இதை கிரியேட் பண்ணலாம்னு நினைக்குது.
ஆ. தடுக்குதுங்க தடுக்குதுங்க.
ஆனா நம்ம ஊர்ல வேவாது.
ஆ வேகலையா?
ஆமா, ஏன்னா ரொம்ப நாளாவே இந்த பிள்ளையாரை தூக்கிட்டு சுத்திட்டு போனாங்க.
ஆமா.
பிள்ளையாரை தூக்கிட்டு பிள்ளையார் சதுர்த்தின்னு சொல்லி முஸ்லீம் மசூதி முன்னாடி என்ன செய்யுது, ஜெய் ஸ்ரீராம்னு சத்தம் போடுறது, கல்லை விடுறது, இல்லைன்னா செருப்பு தூக்கி வீசுறது.
இல்ல நானே பாத்திருக்கேன்.
பாத்துறீங்க?
மசூதி சர்ச்சில் மேல கொடியவே நடுவாங்க, கல்லை கொண்டு வீசுவாங்க, கொடி நடுவாங்க.
ஆஹ் கொடி கொடிலாம் நட்டுருக்கானுங்க சர்ச்சு மேல கொடி நடுறது, இந்த மாதிரி சேட்டெல்லாம் பண்ணுவானுங்க.
ஆ ஆமா.
அதனாலதான் தமிழ்நாடு அரசு என்ன செய்யுது, டேய் சொல்லானுங்களா உங்களை பத்தி எனக்கு தெரியும், இந்த மூஞ்சிகள்லாம் பக்திகளா இல்ல வேற என்னது அப்படின்னு தெரிஞ்சுதான் இந்த வேலை தடை போட்டுருது.
ஆ
ஆனா இவனு உடனே என்ன செய்யுது, பார்த்தீர்களா தடை, இந்து மக்களை புண்படுத்தி விட்டது. அப்படி யாருமே இல்லைங்க, எல்லாரும்
எங்க annamalai ஆவேசப்பட்டிருக்காருங்க. அவர் ஆவேச பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு இருந்துச்சு தெரியுமா? ஒரு ஒரு உண்மையான ஒரு இந்து தமிழனா கொந்தளிச்சிருக்காரு annamalai.
இந்து தமிழன் பொந்து தமிழன் உருட்டாதீங்க சரிங்களா.
ஆமா.
annamalaiக்கு எப்படின்னா ஏதாவது ஒரு விஷயத்துல டெய்லி ஹைலைட்டே வந்துட்டு இருக்கணும். அதுக்காக தான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே
ஏங்க சட்டம் ஒழுங்கே சீர்கெடுப்புன்னு பேசியிருக்காரு தெரியுமா உங்களுக்கு?
பல்லு படாமையா செஞ்சாலும் செய்வாருங்க. சட்டம் ஒழுங்கு சீ அவர் சி இந்த சட்டம் ஒழுங்கு சீர்குலையணும், ஏற்கனவே திமுக ஆட்சியை கலைக்கணும், கலைச்ச மாதிரி இப்பவும் கலைக்கணும் அப்படிங்கிறத இவங்களோட அவா.
ஒரு பல்லு பட்டு கூட சீர்கெடுப்பாரு, உங்களுக்கு என்ன இருக்கு? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா மக்கள் வந்து கலைக்க மாட்டாங்க, மக்கள் வந்து மறுபடியும் திமுக ஓடு போனா ஒர்க் அப்படி நடந்துட்டு இருக்குது சரியா.
சரி ரைட்டு.
இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா இதை கலைக்கணும், அப்ப சட்டம் ஒழுங்கு சீர்குலையணும்.
ஆ ஆ
அந்த மனசுல இருக்கிற அந்த ஆதங்கம் ஆசையெல்லாம் இப்படி வெளியில வருது.
ஆசையெல்லாம் ஓ
இப்போ இன்னைக்கு நாளைக்கு ஒரு படம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அதுல ஒரு யாரோ ஒரு நடிகர் விஜய்னே வச்சுக்கோங்களேன், விஜய் வந்து இன்னைக்கு சாயங்காலம் உட்காந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருன்னு நீங்க, என் படத்தை வெளியில தடை, யார் தடை போட்டா, எங்க ஆர்டரு, அதெல்லாம் தெரியாது, வாய் வழியா சொன்னாங்க.
ஆ ம் ஓகே, விஜய் படம் வருது. ஆ என்ன கொடுக்குறாரு? ஆ ம் ஆ
டேய் வாய் வழியா தானே எல்லாரும் சொல்லுவாங்க, ஆனா யார் சொன்னா என்ன சொன்னான்னு அதுக்கு ஒரு ஆதாரம் இருக்கும்ல. சரி ஒரு ஃபோன் கால் இருக்குதா, இல்ல அந்த ஆபீசர் இப்படி சொன்னார் அப்படின்னு ஒரு ரெக்கார்டு இருக்குதா?
இல்ல நானும் பாத்துட்டேங்க, பல்லு படாம வாய் வலின்னு தப்பு தப்பாவே பேசுறாருங்க. நீங்களும் அது ஆமோதிக்கிறது நான் ரொம்ப வன்மையா கண்டிக்கிறேன்.
ஏங்க ஏங்க இவங்க கூட வாய் விட்டா இப்படிதாங்க நடக்கும்.
சரிதாங்க, தப்பு தப்பே புரியுது எனக்கு, கேக்குது எனக்கு அது. சரிதானே?
சரி மோசமான போயிடும் நம்மளையும் எப்படிலாம்.
சரிதானே? கேட்டார் கொங்கு மொழி வேற சொல்லிக்கிறாரு. சரி விடுங்க, அதை பத்தி போக வேணாம், மனசு கஷ்டமா இருக்குது. ஆ
சோ அதாவது எந்த ஆதாரமும் கிடையாது, இவங்களா ஒரு அட்மாஸ்பியர் கிரியேட் பண்றானுங்க.
ஆ ஆ
எப்படின்னா தமிழ்நாட்டுல இந்து மக்களுக்கு தடை சரியா.
ஓ
இது எங்க ரெஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னா வடக்க வடக்கு இது எல்லாத்தையும் டிரான்ஸ்லேட் பண்ணி போட்டுருவானுங்க.
ஆ வடக்க ஓ போடுறாங்க.
தமிழ்நாட்டில் இந்து மக்களுக்கு தடை, ராமர் கோவிலுக்கு தடை, ராமரை பிரசரிக்க தடை, ராமரை கும்பிட தடை.
ஆ
ஏய் யாரா சொன்னா? ஸ்டாலின் சொன்னாரா?
நாங்களே சொல்லிக்கிட்டோங்கிற மாதிரியா?
நான் இவங்களா சொல்லிக்க வேண்டியது, இவங்களா போட்டுக்க வேண்டியது.
ஆ
ஆனா இந்த தடவை கவர்மெண்ட் சும்மா வர்றதில்ல, தினமலர் மேல ஆக்ஷன் எடுப்போம்னு சொல்லிட்டாங்க.
ஆ ஆக்ஷன் எடுக்கப்பட்டாங்களா?
ஆமா, என்ன ஆக்ஷன் எடுக்க போதோ தெரியல, எடுக்கிறதே எடுக்குங்க, ஒரு நல்ல ஆக்ஷனா எடுங்க, இதுக்கப்புறம் வாயம் தரக்கூடாது.
ம் தெரியல, ஆக்ஷனா எடுங்க.
இதுல கருத்து சுதந்திரம் வேற பொங்கணுங்க.
ஆமாங்க, சவுக்கு வந்துருவாருங்க, சவுக்கு மொதால வருவாருங்க கருசு வந்துருனா.
அதாவது இப்போ இப்போ நீ வந்து அவன் நல்லவன் இல்லப்பா அவன் ஒரு மாதிரி அப்படிங்கிறது அது வேற, அவன் அவன் முன்னாடி கூட கூட்டு போயிட்டான் அப்படின்னு பொய்ய பரப்புறது வேற. ஃபர்ஸ்ட் சொன்னது கருத்து, அவனை பத்தி உனக்கு என்ன கருத்து, நிதிஷா அவன் சரியில்லை அப்படிங்கிறது கருத்து, நீ சொல்லிக்கோ பிரச்சனை இல்லை, ஒப்பீனியன்.
ஆ ஆள் சரியில்லைங்க அவரு, ஒப்பீனியன் அவ்வளவுதான்.
அது நிதிஷ் வந்து பலானா பொண்டாட்டியை கூட்டு போயிட்டா
எங்க annamalai கூட சகவாசம் வச்சு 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 தப்பு தப்பாவே பேசிட்டு இருக்கீங்க நீங்க.
ஏ இது பொய் சொல்றேன்.
ஆ ஆ ஆ தப்புதான் தப்புதான், சரின்னு சொல்ல மாட்டேன், தப்பு அது ஒரு வன்மையா கண்டிக்கிறேன் நான்.
இதை இதை வந்து பரப்பணும்னு வச்சுக்கோங்களேன், தப்பு தானே? இது கருத்து, இது கருத்து சுதந்திரம் கிடையாது, இது வந்து காழ்ப்புணர்ச்சி.
ஆ ஓ ம்
நீ எப்படியாவது வதந்தி பரப்பி ஒரு பிரச்சனையை கலப்பணும், உன் குடும்பத்துல பிரச்சனையை கலப்பணுங்கிறதுக்காக பண்றது.
ஆ
ஸோ கருத்து சுதந்திரத்துக்கும் இந்த காழ்ப்புணர்ச்சிக்கும் வித்தியாசத்தை புரிஞ்சுக்கோங்க மக்களே. இவங்க பண்றதெல்லாம் கருத்து சுதந்திரங்கிற பேர்ல பொய் பொய்யா பரப்பி சண்டையை கிளப்பி விடுறதா.
காழ்ப்புணர்ச்சி தானா? ஏங்க பாருங்க, நம்ம nirmala sitharaman இருக்கிறாங்கல்ல, நம்ம நிதியமைச்சர், அயோத்திக்கு போலங்க, ரஜினிகாந்த் போயிருக்காரு, தனுஷ் எல்லாம் போயிருக்காப்ல.
ஆ ஆ ஆ
அவங்க தமிழ்நாட்டுலதான் இருப்ப நடம் முடிச்சு காஞ்சிபுரத்துல உட்காந்து பாத்துட்டு இருக்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு?
அதாவது annamalai க்கு பெர்ஃபார்மன்ஸ் பத்தல, நீ கலவரம் செய்யறதுக்கு தூண்டுறதுக்குலாம் சரியான இல்ல.
ஓ
அந்த நிர்மலா அம்மாவை பாரு எப்படி பேசுறாங்க பாரு. நிதி வரலையா? ஆ வரும் வரும். நிவாரண நிதி கொடுக்கல, இதுக்கு முன்னாடி என்னைக்கு நிவாரண நிதி கொடுத்துருக்கோம் நாங்க? ஒரு போல்டா பேசுற மாதிரி ஒரு
ஏங்க தெனா ஒரு திமிரு இருக்கணுங்க, அதுக்கெல்லாம் ஒரு திமிரு இருக்குது இதுல, சரிதானே?
அந்த ஏன்டா நீ எனக்காண்டி வேலை செய்ய போன நீ நீ உனக்கு என் மேல திமிரு காட்டுறியா?
ஏங்க மக்களா ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்க, மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கலங்க.
அது சரி, மக்களால மக்களால ஓட்டு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்படுறதா கொஞ்சமாச்சும் அந்த மரியாதை இருக்கும். இது பரவச வழியா ஏறினது தானே, அப்படிதான் இருக்கும். ஆளு ஆ
அதுவும் இல்லாம காஞ்சிபுரம் தங்கிட்டு நானூறுக்கு மேல எல்இடி ஸ்கிரீன் வச்சு ஒளிபரப்புறாங்க நேரலைய.
யாரு இந்த அம்மா?
ஆமா, அதுக்கு த காவல்துறை தடை விதிக்குதாமாங்க, வன்மையா கண்டிக்கிறாங்க.
ஏதோ வச்சுட்டு போ போ.
அதுக்கு தெரியுமா உங்களுக்கு அது?
ஏங்க அனுமதி வாங்கலன்னா காவல்துறை தடை தரிக்கும், புரியுதுங்களா?
ஆஹ்
அதுக்கு நீ என்னனாலும் சத்தம் போட்டு பண்ண.
ஏங்க இந்து மக்களுக்கு ராமர் ஒரு காட்டுறதுக்குலாம் அனுமதி எல்லாம் வாங்கணும் அவசியம் கிடையாது, அதுதானே?
ஏங்க இந்து இந்து மக்களுங்கிறது அவங்க தான் மட்டுங்க.
ஆஹ்
இந்து மக்கள் எல்லா பேரையும் வச்சுப்பாங்க, ஆனா அவங்கள எல்லா இடத்துலையும் அனுமதிக்க மாட்டாங்க.
ஆஹ் ஆஹ் அனுமதிக்க மாட்டாங்களா?
இதுக்கு மட்டும் தான் தேவை இந்து மக்கள் அப்படின்னு.
ஆஹ்
இப்போ இந்து மக்களுக்கு எவ்வளவு இங்க பிரச்சனைகள் இருக்கு, ரிசர்வேஷன் கூட பிரச்சனை தான். இந்துக்கு ஆ ஆ அப்பெல்லாம் இவனை எங்க போனானுங்க?
ஏன் இப்ப மேல் பாதின்னு ஒரு கோயில் இருக்கு தெரியுமில்ல, ஒரு இந்து கோயில் தான் அது, இன்னொரு சகேந்தி உள்ள விட மாட்டேங்கிறாங்க. அதுக்கெல்லாம் பேச மாட்டாங்க.
பேச மாட்டானுல்ல. ஸோ இவனை இந்துங்கிறது வந்து சர்ச்சு தடிச்சு அப்படிதான் வரும்.
இதே சர்ச்சு பெட்டரா இருக்க சொல்லி முதல்ல வந்து குரல் கொடுப்பாங்க, மசூதினா முதல்ல வந்து குரல் கொடுப்பாங்க, சரிதானே?
அதுலலாம் narayanan thirupathy பாருங்க.
ஆஹ் சூப்பரா கொந்தளிப்பாருங்க narayanan thirupathy, அது லைவ் வீடியோ எல்லாம் போடுவாரு, நான் பாத்திருக்கேன்.
என்னங்க மரியாதை எல்லாம் நாராயணமூர்த்தின்னு சொல்றீங்க, நாராயண நாராயணமூர்த்தின்னு மதிப்பா பேசுங்க.
அவருக்கு வந்து சங்கத்துக்குள்ள அப்படி பட்ட பேர் இருக்குதுங்க.
ஆஹ்
பொதுவா வந்து மக்கள் அன்போட வந்து narayanan thirupathiன்னு சொல்றாங்க.
அவங்க பாடி லாங்குவேஜ் எல்லாம் பாத்தீங்கன்னா nirmala sitharaman அப்புறம் நாராயணமூர்த்தி பாருங்க. ஓ ஓ
இல்ல ஒரு நூலளவு வித்தியாசம் தாங்க, வேற ஒண்ணும் கிடையாது, சரிதானே? அந்த நூலளவு வித்தியாசம் தான் அந்த பேசுறாங்க. அது கொந்தளிச்சு லைவ் போட்டு வீடியோ போட்டுருக்கா தெரியுமில்ல Facebookல.
என்ன போட்டிருக்காரு?
ஏங்க பாருங்க, தமிழக அரசு இருக்குல்ல, இந்த மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல அனுமதி மறுக்குது, சிறப்பு பூஜைக்கு அனுமதி மறுக்குது, எல்இடி திரைக்கு அனுமதி மறுக்குது.
ஆ
குறிப்பா பாத்தீங்கன்னா குறிப்பா இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் அதிகமாக கூடிய பகுதிகளில் எங்களை மாதிரியான இந்து பக்தர்கள், ராம பக்தர்கள் ஊர்வலம் போறதுக்கு அனுமதி மறுக்குதான்.
ஏய் எங்கடா யாரா தடுத்தா? ம் ஏங்க நான் ஒரு நான் ஒரு கதை சொல்றேங்க.
ஆஹ்
இது நான் சொல்லல, ஏதோ ஒரு அடிகளார் யாரோ ஒருத்தர் சொன்னார் தான்.
ஆஹ் என்ன சொன்னாரு?
அதாவது பிள்ளையார் பார்த்தீங்களா, பிள்ளையார்ட்டையும் முருகன்ட்டையும் ஒரு பழத்தை கொடுத்து உலகத்தையே சுத்திட்டு வந்து இல்ல உலகத்தையே சுத்திட்டு வந்து அந்த பழம்னு சிவனும் பார்வதியும் சொன்னாங்களாம்.
ஆஹ் ஆஹ் ஆஹ்
முருகன் ஒண்ணு மயில கட்டிட்டு பறந்துட்டாரு.
ஆஹ்
சரியா, என்கிட்ட தான் ஏர்போர்ட் இருக்குது, என் கையிலேயே ஒரு ஏரோப்ளேன் வச்சிருக்காருன்னு போயிட்டாரு. நம்ம பிள்ளையார் என்ன செஞ்சாரு, அவ்வளவு தூரம் யாரா சுத்திட்டு வருவான்ட்டு அம்மா அப்பா தான் உலகன்னு ஒரு டைலாக போட்டு கப்புன்னு எடுத்துட்டாரு.
ஆமா,
ஆக ஒரு ஞான பழத்துக்காண்டி உலகத்துல ஒரு தெருவுல கூட ஒரு ஸ்டெப்பு கூட இறங்காம அம்மா அப்பா சுத்திட்டு வந்தவரை இவனும் உலகம் முழுக்க சுத்திட்டு கொண்டு போய் பிரச்சனை கிளப்பிட்டு இருக்கானு. இது பிள்ளையாருக்கு செய்யற துரோகமா இல்லையா சொல்லுங்க?
சோ துரோகம் தான்.
இவங்களை என்ன சொல்ல, எதை வச்சு அடிக்க சொல்லுங்க? இவனை பண்றதெல்லாம் துரோகம்.
சரிதான்.
பிள்ளையார் பேர்ல, ராமர் பேர்ல, ராம்கி பாடி பேர்ல, சரியா, சீதாராமன் பேர்ல எல்லாம் தான் சேட்டை தான்.
இது பேர் இல்ல.
ஆனா நம்ம மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் தெளிவு. அந்த வகையில நம்ம வந்து கொஞ்சம்
ஏங்க அவர் ஒரு சிறப்பா ஒரு கேள்வி கேட்கிறாருங்க. நச்சு நறுக்குன்னு கேள்வி கேட்கிற சொல்லுவாங்க தெரியுமா? நறுக்குன்னு கேள்வி கேட்கிறார், செருப்படிகள் செருப்படிகள் எல்லாம் கேட்கிறேன்னு சொல்லுவாங்க இல்ல, அந்த மாதிரி கேள்வி கேட்கிறாரு.
நறுக்கு. ஆ ஆ கேளுங்க, என்ன அப்படி கேட்டாரு?
என்ன கேட்கிறாருன்னா, இது ஒரு மதசார்பற்ற நாடு.
ஆ ஆ
இந்த மதசார்பற்ற நாடுல இந்துக்களுக்கு அனுமதி இல்லைன்னா, இப்ப இந்துக்கள் பெரும்பான்மையில கூட தமிழ்நாட்டுல கிறிஸ்துவ பண்டிகை கொண்டாட முடியாது, இஸ்லாமிய பண்டிகை கொண்டாட முடியாது, சர்ச்சுக்கு மசூதிக்கு போக முடியாதுன்னு பண்ண வேணாங்க அப்படின்னு கேட்கிறாருங்க அவரு.
ஆ ஆ ஆ ஏங்க எங்க ஏங்க ஒரு கேனத்தனமா பேசிட்டு இருக்காங்க? மதச்சார்பற்ற நாடுன்னா என்னது? எல்லாரும் எல்லா இதையும் கொண்டாடலாம், கொண்டாடி தான் இருக்காங்க.
ஆஹ்
கொண்டாடலாம் நீயா சொல்லிக்கிட்டா?
ஏங்க அவருக்கு நெருக்குன்னு கேக்குறாருங்க.
ஏங்க இந்துக்கள் தீபாவளி கொண்டாடுறாங்க, பிள்ளையார் சதுர்த்தி கொண்டாடுறாங்க.
ஆ ஆ
நம்ம அழகர் அழகர் கோயில் பாருங்க, போலீஸ் பாதுகாப்புலாம் தேவையில்லை, போலீஸும் சேர்ந்து கா சாமி கும்பிட்டு இருப்பாங்க, ஈஸியா கொண்டாடுவாங்க.
ஆ
பிள்ளையார் சதுர்த்தி இந்த மாதிரி நீ பண்ற பிரச்சனை மட்டும்தான் பிரச்சனை, புரியுதா?
ம்
அதை வச்சு மற்ற இஸ்லாமிய பண்டிகை, கிறிஸ்தவ பண்டிகைகள்லாம் நீ சொல்றதுக்கு உனக்கு தகுதியே கிடையாது.
இல்லைங்க, இவங்க வந்து கலவரம் பண்ணுவாங்கன்னு தடை விதிக்கிறாங்கல்ல.
ம்
இப்ப அந்த மாதிரி அவங்க பிரச்சனை பண்ணாலும் இந்துக்கள் மனசு புண்படும்ல.
அவங்க அவங்க என்ன பிரச்சனை பண்ணாங்க?
ஆ
இவனும் தான் போற போகும்போதே அப்படி தூக்கி செருப்பு தூக்கி விடுறது. ஜெய் ஸ்ரீராம், ஏங்க ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லு சொல்லலன்னு சொல்லி அடிச்சு கொண்டது யாரு?
எல்லாம் யாரு பாஜக காரங்க, அந்த R S S R S S V H P தான்
இங்க இங்க இந்தியாவில இல்ல தமிழ்நாட்டுல வேற ஏதாவது வேற ஏதாவது மதத்துக்காரன் இதை சொல்லு அதை சொல்லுன்னு ஏதாவது சொல்லி பண்ணியிருக்கானா?
பண்ண மாட்டாங்க.
கிடையாது, பண்ணதில்லை. ஆனா இவன் என்ன செஞ்சுக்கணும், மாட்டுக்கறி வச்சிருக்கானா அடிச்சு கொண்டிருக்கானுங்க.
ஏன் சக இந்துவே கோயிலுக்கு விட மாட்டேங்கிறாங்க. இவன் இவன் கிட்ட போயிட்டு வந்து மற்ற மதத்துக்கு என்ன அன்பு கட்டுவாங்க இவங்க.
ஆ அப்புறம் ஸோ இந்த நாராயண நாராயணா இந்த சித்துவெல்லாம் அங்கேயே வச்சுக்கோ, தமிழ்நாட்டில் எடுபடாது, ஓவர்.
ஆ ஆ
சரியா?
அவர் அடிக்கடி இந்த மாதிரி தான் பேசுவாருங்க.
ஆமா. இன்னும் என்ன, இன்னும் இன்னொரு பிரச்சனை கிளப்ப போறாங்க. என்ன தெரியுமா?
என்ன என்ன
இது இந்த பிரச்சனை. இன்னொரு பிரச்சனை, வடக்க மதுரால கிருஷ்ணர் வர போறாரு, கிருஷ்ணருக்கு பாடி வரப்போகுது இப்போ.
ம் ஓ கிருஷ்ணா கபாடி இப்ப ரன்னிங்கு.
ஆமா, கிருஷ்ணர் கோயிலை திறக்கலாம்னு பிளான் பண்ணிட்டு இருக்கணும்.
ஆ
ஆனா சுப்ரீம் கோர்ட் ஏற்கனவே அப்பா உங்க உங்க தொந்தரவு தாங்க முடியலடா, நான் அந்த ராமர் கோயில் தீர்ப்போட சேர்த்து ஒண்ணு எழுதிருக்கேன்.
ஆ முடியல. ஆ
அந்த தீர்ப்பே ஒரு அயக்கத்தரமான தீர்ப்பு தான், சரிங்களா?
சரிதான்.
ஏன்னா இருந்தாலும் என்னது ஆதாரம் எதுவுமே கிடையாது.
ம்
அங்க வந்து மஸ்ஜித் வந்து மஸ்ஜித் இந்த இடத்துல முன்னாடி ராமர் பிறந்தாரு, ராமர் கோயில் இருந்ததுக்கு எந்த ஆதாரமும் இல்லை.
வந்தாரு. ம்
பெரும்பான்மை மக்களின் இந்து மக்களின் மனசுக்காக இப்படி கொடுக்கணும்னு ரெண்டு மூணுல ஒன்னு முஸ்லிம்ஸ்க்கு ரெண்டு இந்துக்குன்னு பிரிச்சு கொடுத்தாங்க.
ஓ ஓ
சரி, அதோட விட்டானு இல்லாம அவங்க பார்த்தாங்க, இனி இது நிறைய தூக்கிட்டு வரணும்னு என்ன செஞ்சுட்டாங்க, அப்பா சாமி இப்பெல்லாம் நீ தூக்கிட்டு வராதீங்க, சுதந்திரம் அடையும் போது என்ன இருந்துச்சோ அதுதான்.
அதுதான் இனிமே இடிக்க முடியாதா?
இவன் ஆமா, இனிலாம் ஒன்றும் செய்ய முடியாது.
இல்ல அரசு கொடுக்காது. ஏன் ரொம்ப அடிச்சிட்டா என்ன? ராம் ராமர் பாம்கி பாடிக்கு மட்டும் என்ன பண்ணாங்க?
இடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இடி இடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இவனும் சொல்ற மாதிரி இவனும் லாஜிக் படி பார்த்தா புத்திஸ்ட் இருக்காங்க பாருங்க.
ஆ ஆமா
புத்திஸ்ட் வந்து அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இங்க இந்தியால, சரி.
ஆமா.
அதுக்கப்புறம் தான் அதை இடிச்சிட்டு தான் புத்திஸ்ட் இருந்த புத்தர் விகார் இதெல்லாம் இடிச்சுட்டு தான் இவனை கோயில் கட்டியிருக்கானுங்க, சரியா?
ஆ தமிழ்நாடு கூட சமண பள்ளியில எவ்வளவு அடிச்சு கொள்கை வைக்கிறாங்க. பெரிய புராணத்திலே வரலாறுலாம் இருக்குதுன்னு வச்சுக்கவே அதெல்லாம்.
ஒன்று இருக்காங்க இருக்குது தானே. அப்போ இப்போ புத்திஸ்ட்லாம் இதை கிளைம் பண்ண எப்படி இருக்கும்? நாங்க தான் எங்க கோயில் தான் முதல்ல இருந்தது, ராமர் கோயிலை இடிச்சுட்டு எங்க புத்த விகாரம் அங்கே வையினா எப்படி இருக்கும்?
ஆ
நாடு நிம்மதியா இருக்குமோ?
ஏன் இந்துக்கள் மனசு புண்படாதாங்க, அப்படி எல்லாம் பேசாதீங்க நீங்க.
ஏங்க இந்துக்கள்ங்கிறது நாம தாங்க, நம்ம மனசுலாம் ஒன்றும் புண்படல.
ஆஹ் நம்ம தானா நம்ம தானா அடிக்கடி சொல்லுங்க, ஞாபகப்படுத்துங்க, மறந்து போயிருது.
ஆமா, நமக்கெல்லாம் எந்த புண்படுறதுக்கு வேணா ஒன்றும் இல்ல.
ஆமா, எனக்கு ஒண்ணு புண்படாதான் புண்பட.
புண்படுதுன்ட்டு நம்மளை வச்சு இவனுவ ஓட்டு வாங்குறதுக்கு பாக்குறானுவ, சம்பாதிக்க பாக்குறானுவ, பொக்கத்தை போயிடுவ.
ஆஹ் ஓட்டு வாங்க பாக்குறாங்க. ஓ, திருமணம் அறிக்கை விட்டுருந்தாருங்க, ஏதோ அப்பாவி இந்துக்களை ஏய்க்கிறதுக்கு தான் அந்த ராமர் கோயில் கட்டி பண்ணிட்டு இருக்கிறாங்க, இந்துக்கள் பாதுகாப்பா இருக்கணும், பாதாயிட்டு இருந்து இந்துக்கள் பாதுகாப்பா இருக்கணும்னு போட்டுருக்காங்க.
அப்பா ஹிந்து ஹிந்து கத்திரமே ஹே, ஹிந்து கத்திரமே ஹே அப்படின்னு சொல்லி சொல்லியே ஊரை ஏமாத்திட்டு இருக்கானுவ.
ஆஹ் ஓ
இவங்களோட ஏமாத்துறதுல இருந்து ராமரை ஃபர்ஸ்ட் காப்பாத்தணும், அதுக்கப்புறம் இந்தியாவை காப்பாத்தணும்.
அப்படியா?
நிறைய தொழில் இருக்கு.
ஆனாலும் நான் பாத்துட்டேங்க, நம்ம ஊர்ல மக்கள் பிரச்சனை, வெள்ளம் வந்திருக்கு, அதெல்லாம் வந்து modi வரமாட்டாரு, nirmala sitharaman வரமாட்டாங்க.
ம் ம்
இங்க தூத்துக்குடியில ஒரு பெருமாள் கோயிலுக்கு பிரச்சனைனா ஓடி ஓடி வந்தாங்க.
அவன்
இங்க எல்இடி ஸ்கிரீன் வரலன்னா அதுக்கும் ஓடி ஓடி குரல் கொடுக்குறாங்க. எனக்கு புரியவே மாட்டேங்குதுங்க, இது இந்துக்களுக்கான அரசா பார்ப்பனருக்கான அரசாங்க, கோயிலுக்கான அரசாங்க?
ஏங்க இது இது வந்து பார்ப்பனருங்க அரசாங்கம் சரியா?
ஆஹ்
இந்து ராஷ்டிரா தான் இவங்க கனவு.
ஆஹ் ஓ ஆமா, அந்த வேலையை தான் பார்க்கணுமா நானு?
இதுல மக்களுக்கெல்லாம் எந்த வேலையும் கிடையாது. நீ யாரு சூத்திரா, நீ என்ன பண்ணணும் அதை மட்டும் பண்ணு. நீ கேள்வி கேட்கறதே தப்பு, இங்க உட்காந்து நீ பேசுறதே தப்பு, கிளம்பி ஓடு சரியா?
அப்படியாங்க. ஓ, அவன் அவள் என்ன சொல்றாளோ அவள் சொல்றதை கேட்டுட்டு ஆஹ்
ஆமா, அதுதான் இது. நீ நாளைக்கெல்லாம் உட்காந்து கேள்வி கேட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, நீ சூத்திரம் தானே, நீ எப்படி கேள்வி கேட்கலாம், நீ பஞ்சமம் தானே, நீ உள்ளே வரக்கூடாத, இப்படிலாம் பேசுவானுங்க. ஸோ இதை இப்பவே இதை பத்தி அடிச்சு நொறுக்கி விடுறது நல்லது.
நல்லது. ஆஹ் அதான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமா ஆமா, சனாதன ஒழிப்புங்கிறதுலாம் அதெல்லாம்.
அதனாலதான் என்ன போல அதனாலதான் ஆஹ் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா, திரும்ப அதுக்காண்டி தான் மெனக்கெட்டு ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ம்
அதன் பார்த்து இன்னைக்கு ராமர் கோயில் ராம்கி பாடி திறந்த போறாங்க, ரெண்டரை மணிக்கு திறந்துரும்.
ம் ம்
அது வரைக்கும் மத்த எல்லா கோயிலும் திறக்கூடாதுன்னு பிரச்சனை பண்றாங்களாம் ஐயா. அசாம்ல பாத்துக்க, ராகுல் வந்து ஒரு கோயிலுக்கு போறாரு, உள்ளே விட மாட்டேன்ட்டாங்களா.
யோ பயம் பயம் உங்களுக்கு. மம்தா பானர்ஜினா மத நல்லிணக்க பேரணி நடத்துறேன்னு வச்சு, ஏற்கனவே சிவசேனா காலாராம் கோவிலுக்கு போவோம் அப்படின்ட்டாங்க.
ஆஹ் காலாரம்,
இப்போ இவங்களுக்கு இந்த ராமரை வச்சு வித்துட்டு இருந்தானுங்க. ராமர்னு ஒரு பண்டத்தை வச்சு வித்துட்டு இருக்கலாம் பார்த்தா இங்க ஒவ்வொருத்தரும் புது புது பண்டமா விற்க ஆரம்பிச்சாங்க.
அதாவது ஒரே நாடு ஒரே கடவுள், அதானே, அதான் ஃபாலோ பண்றாங்க.
ஆமா,
ஒரே நாடு ஒரே மதம் ஒரே கடவுள்.
அதெல்லாம் கிடையாது.
ஆஹ் ஆஹ்
ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு கல்ச்சர் இருக்குது, ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு கலாச்சாரம் இருக்குது. அதை அவங்கவுங்க ஃபாலோ பண்ணுவாங்கிறதுக்காக மம்தா பானர்ஜி ஒரு அடி இந்த பக்கம் அடிக்க, ராகுல் காந்தி அந்த பக்கம் அடிக்க, சிவசேனா அந்த பக்கம் அடிக்க, இவங்க கொஞ்சம் பதறி போய் தான் இருக்காங்க.
ஓ
இருந்தாலும் பார்ப்போம், எலெக்ஷன்ல இவனை இதை வச்சு நல்லா பாடுபடுத்த போறானுங்களோ பார்ப்போம்.
என்ன பண்றாங்க?
எப்படியோ இந்தியா பாடி ஆயிரும்.
இந்தியா ராம்கி பாடி வந்துருச்சு, இந்தியா பாடி ஆயிரும்.
ராம்கி பாடி ஆகுதோ இல்லையோ, இந்தியா பாடி ஆயிரும், அது உண்மை.
ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூணு மாசம் இருக்கு தேர்தலுக்கு. பாரு, ராம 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 ராமனே ஓட்டு வாங்கிடுவாங்க, அதுதானே ராம் ராம்ன்றாங்க, அதுதானே.
அதுக்கு தான் அதுக்கு தான் ஏன் தலையில நின்று ராம் ராம்னு இருக்கானுங்க சரியா? ஏதோ பார்ப்போம், எலெக்ஷன்ல மக்கள் முழிச்சுக்கிட்டா
மக்கள் முழிச்சுக்கிட்டா ராம்கி பாடி இருக்கும், மக்கள் பாடி அப்படி தப்பிக்கும், ராம்கி பாடி மட்டும் எல்லாம் எல்லா பாடியும் தப்பிக்கும்.
எல்லா பாடியும் தப்பிக்கும். ஆமா, எல்லா பாடியும் தப்பிக்கலாம்.
இல்லைன்னா ராம்கி பாடியோட சேர்ந்து எல்லாம் பாடி தான்.
இல்லைன்னா எல்லாமே டெட் பாடி தான். நன்றி.
நன்றி, வணக்கம் மக்களே.